எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்களுக்கு வலு கொடுக்கணும், நீங்கள் நினைக்கிறது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சூட்சமம் இருக்குது. அதாவது அது என்னன்னு கேட்டால், நீங்கள் நினைக்கிறத சரியான நேரத்தில் நினைக்கணும். ஒரு தடவை நினைக்கிறத பல லட்சம் மடங்கு நினைக்கிற மாதிரி ஒரு உருவேற்றுற ஒரு நேரம் இருக்குது. அதைத்தான் சொல்கிறதுக்காக இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அது என்னன்னு கேட்டால் சோடச கலை நேரம். இந்த சோடச கலை நேரங்கிறது வந்து ஒவ்வொரு வளர்ப்பிறை நேரம், தேய்பிறை சோடச கலை நேரம் இருக்குது, வளர்ப்பிறை சோடச கலை நேரம் இருக்குது. இதில் வந்து இந்த வளர்ப்பிறை சோடச கலை நேரமில் உங்களுடைய எண்ணங்களை பலமாக சிந்திக்க சிந்திக்க அது பல மடங்கு பலன் கொடுக்கும். அது மந்திரம் போன்றது. அது அந்த சோடச கலை நேரம் என்னன்னு கேட்டால், அமாவாசை முடியும் நேரம், முடியிற கரெக்டாக அந்த முடியிற நேரம் இருக்கு இல்லையா, அந்த முடியறதுக்கு முன்னாடி 12 நிமிஷம், முடிஞ்சு 12 நிமிஷம், இது வளர்பிறை சோடச கலை நேரம். அதே போல் பௌர்ணமி முடியும் நேரம், அது வந்து தேய்பிறை சோடச கலை நேரம். அதே முடியிற 12 நிமிஷம் முன்னாடி, முடிஞ்சு 12 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த 24 நிமிஷம் தேய்பிறை சோடச கலை நேரம். அந்த அமாவாசை சொன்னேன் இல்லையா, அமாவாசை முடியிற நேரம் வளர்ப்பிறை, அதான் அடுத்து பௌர்ணமி தானே வளர்ப்பிறை வரப்போகுது. அதனால் அந்த அமாவாசை முடியிற நேரம் 12 நிமிஷம், முடிஞ்சு 12 நிமிஷம், இந்த 24 நிமிஷமும் சோடச கலை நேரம். அதே போல் பௌர்ணமி அந்த ஆரம்பிக்கிற நேரம், பௌர்ணமி ஆரம்பிக்க போகுது இன்னைக்கு அப்படிங்கிறோம் இல்லையா, அன்னைக்கு ஆரம்பிக்கிற ஸ்டார்ட் 12 நிமிஷம், ஸ்டார்ட் பண்ணி 12 நிமிஷம், இதுவும் வளர்பிறை சோடச கலை நேரம். இந்த வளர்பிறை, இந்த இரண்டு வளர்பிறை சோடச கலை நேரங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். என்ன அந்த மந்திரங்களை பிரயோகப்படுத்தப்படுத்த அந்த மந்திரங்களுக்கு பல மடங்கு சக்தி கிடைக்கும். இதையே தேய்பிறை சோடச கலை நேரத்தை வந்து அதை செஞ்சீங்கன்னா உங்களுடைய பவர் குறையும். அதனால் அந்த நேரத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடலை. வளர்பிறை சோடச கலை நேரம் நல்லா நல்லா பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் அது. நன்றி, வணக்கம்.